அப்ப அவன் நிரப்புறதும் நடக்கும், அவனும் சாதிப்பான். அப்ப குருடு பத்த வச்சு இருட்டில வீழ்த்தி, அறியாமையில வீழ்த்தி அவன் கொள்கையில அவன் ஜெயிப்பான். இன்றைக்கு ஜெயிச்சிட்டு இருக்கான். சரியா? அறியாத மக்களை ஆட்டி படைக்கிறான். சரியா? அறியாத மக்களை என்ன செய்கிறான்? ஆட்டி படைக்கிறான். ஏன்னா அவன் அறியாதவங்க, அவன் குருடு, அறியாத இருள உள்ளாக்கள், இருட்டுல வீழ்த்திருக்கான், குருடு பத்தி கிடக்காக அவங்கள அவன் கொள்கையை வச்சு அவன் ஆட்டி படைக்கான். சரி விடுவோமே, அவ இருக்கா எத்தனையோ ஹோடா ஹோடி பேர் இருக்கா வெப்பமே. அறிந்த சிலரை பேராசை விட்டுறான். அறிவுள்ள சிலருக்கு, அறிவுள்ள சிலருக்கா அப்ப அவங்கள்ட்ட அறிவு வந்திருக்கு. எது சம்பந்தப்பட்ட அறிவு வந்திருக்கு?
தன்னாரி உடம்புங்க.
கொள்கை, ஏகத்துவம், தௌஹீது, கலிமா சம்பந்தப்பட்ட தெளிவான அறிவு வந்திருக்கு. உணர்ந்தவர்கள் இல்லை, இவக அறிவு எடுத்துக்கொண்டவங்க. இவ அறிவை எடுத்த இந்த அறிவை இவக பயன்படுத்தாதில இவளுக்கு பயன் இல்லாம இருக்கிறதால அவளுக்கு என்ன செய்கிறான்? பேராசை ஊட்டுகிறான். அதனால இவர்களை என்ன செய்கிறான்டா, இவங்க நிலை பெற்றுவாக, உணர்ந்துருவாக, தன்னை அறிஞ்சிடுவாக என்கிறதுக்காக என்ன செய்கிறான்? அவர்களுக்கு பேராசை ஊட்டுகிறான். அவங்க இப்ப எதுக்கு பின்னால போயிட்டு இருக்காங்க?
நாம கொள்கையை எடுத்துட்டோம் தானே.
அவ அறிஞ்சதுதான், அறிஞ்ச அதெல்லாம் அறிஞ்ச விஷயத்துல சேர்ந்துடும். கொள்கை எடுத்தது, தௌஹீத விளங்கிருக்கும், இப்படி அறிஞ்சு வச்சிருக்காங்க. இவதான் அறிவுள்ளாங்க. இவர்களுக்கு இவக இல்லாம மத்த எல்லாருமே அறியாத மக்கள் தான்.
ஓ,
அது யாரு எந்த யாரா இருந்தாலும் சரி, அது அறியாத மக்கள்ல சேர்ந்துடும். இப்ப ரெண்டத்தான் சொல்ற, அறியாத மக்கள், அறிவுள்ள சிலர். அறிவுள்ளவங்களை சிலர் ரெண்டு தான் காட்டுறாங்க, அதிகமா காட்டல. சிலர் சிலர் ரெண்டு ஏன் காட்டுறா? கொஞ்சம் பேர். அறிவுள்ள சிலரை பேராசை விட்டுறாங்க. என்ன, இந்த உலகத்தை தேடிக்கணும், இந்த உலகத்தை சேர்த்துக்கணும் என்ற ஒரு ஆசையை ஊட்டுறானா இல்லையா அறிவுள்ள சிலருக்கு? இன்றைக்கு அதன் பிரகாரம் போறாளா இல்லையா? போயிருக்காளா இல்லையா? கோடிக்கணக்கில் தேடணும் என்றே முயற்சி எடுத்துட்டு இருக்காளா இல்லையா? இவர்களையும் இருட்டில வீழ்த்துறானா இல்ல இவட கண்ணை திறந்து கொடுத்திருக்கானா?
இருட்டில் அமைத்திரம்.
அப்ப அதுலயும் அவன் ஜெயம் பெறான். அறிவுள்ள சிலரை, அறிவுள்ள சிலரை என்றுதான் சொல்றான் சார். களிமாவை கருத்தை உணர்ந்தவங்க, கருத்துல தரிப்பட்டவங்க, அந்த அனுபவத்தை பெற்றவங்களும் செல்லல. இதுல அறிவுள்ள சிலரை என்று அறிவெடுத்திருக்க, அறிஞ்சிருக்காங்க, அறிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த அறிவால் அவங்க பிரயோசனப்பட்டாளா, பிரயோசனப்படுறாளா?
பிரயோசனப்பட்டா பேராசை வந்திருக்காது. பேராசையை ஊற்ற யாருன்ற அடையாளம் கண்டிருப்பாங்க. இந்த பேராசையை தாரான் யாரு? ஆசையை ஊற்றான்னு சொல்லல, பேராசை. இப்ப இல்லை என்று காண வேண்டியதை இடிக்கண்டு காட்டுறதுதான் பேராசை. இப்ப உங்கள்கிட்ட ஒன்று இல்லை என்று வைங்களேன், இப்ப நீங்க அதுக்கு ஆசைப்படுறது பேராசையே இல்லையா? இடிக்க உங்களுக்கிட்ட எடுக்கலாம், உங்களுக்கு முயற்சி எடுக்கலாம், சரியா? இப்ப இடிக்க உங்களுக்கிட்ட அது எடுக்கிற வசதியும் இருக்கின்றா, அது ஆசை. உங்கள்கிட்ட வசதியும் இல்லை, எடுக்கிறதுக்கும் இல்லை, இது பேராசை. இப்ப இதை பாருங்க, உஸ்தாத் சொல்ற அறிவினில் அமையா பொருளினில் ஆசை. இங்க பேராசையை கட்டுறாளா? ஆசை என்று சொல்றான்.
ஆசை.
அப்ப அறிவினில் அமையா பொருளினில் ஆசை அமைவது எப்படி லேசா, அதை முதல் யோசினி ராஜாங்க. அப்ப இங்க ஆசை என்ன செய்யுது? அந்த பொருள்ல வருகிறது. அப்ப அது அறிவுல உள்ள பொருள், உள்ள பொருள்ல ஆசை வருகிறது, அது இல்லாத பொருள் இல்லை. இப்ப அறிவுள்ள சிலரை பேராசைய ஊட்டுகிறான்டா என்ன? பேராசையை ஊட்டுறான், அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான், அவர்களும் கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவர்களையும் கொண்டு போய் அவன் என்ன செய்யலாம்? இருட்டில வீழ்த்திட்டான். அறிவு அவர்களுக்கு பிரயோசனப்படலை. அறிவை கொண்டு என்ன செய்யல? அவங்க அறிஞ்ச அறிவை கொண்டு சொந்த நிலையில அனுபவத்தை பெறல. இப்ப நேற்று முந்தினத்து கூட ஒரு பாட்டொண்டு போட்டேன், சத்தியத்தை உணர்த்தா கல்வியங்க. எப்படி சொல்றாங்க?
ஓ
சத்தியத்தை உணர்த்தா கல்வி. சத்தியத்தை உணர்த்தா கல்வி என்றா சத்தியத்தை அறியாத கல்வி, கற்றுக்கொள்ளாத கல்வி அப்படி சொல்றாளா?
இல்லை.
சத்தியத்தை அவரே கற்ற கல்வி அவருக்கு என்ன செஞ்சிருக்கணுமாண்டா? சத்தியத்தை உணர்த்தி கொடுத்திருக்கணுமா? கற்ற கல்வி அவருக்கு என்னத்தை? சத்தியத்தை உணர்த்தி கொடுத்திருக்கணுமாண்டா அவர் உணர்ந்திருக்கணும். சத்தியத்தை உணர்த்துற அதுதான் கல்வி. அப்ப அவரு அனுபவத்தில உணர்ந்திருப்பாரு, உணர்ற இடத்துக்கு வந்திருப்பாரு. இப்ப உஸ்தாத் எப்படி சொல்றா, சத்தியத்தை உணர்த்தா கல்வி என்றா கல்வியை எடுத்திருக்காரு, அவருக்கு அந்த கல்வியை கொண்டு அவருக்கு சத்தியத்தை உணர்த்தி கொடுக்கல. ரெண்டா இப்ப அவர்கிட்ட அந்த கல்வி என்ன ஆயிருக்கு? அறிவாயிருக்கு. அறிவை வச்சிருக்காரு, அறிஞ்ச விஷயம் அது. நாம அறிந்து கொண்ட விஷயம், அறிஞ்சுக்கிட்டோம்.
ரெண்டு ஒரு நினைவு ஒன்று இருக்கு அவர்கிட்ட. நாம கொள்கையை அறிஞ்சுக்கிட்டோம், கலிமாவை அறிஞ்சுக்கிட்டோம், தௌஹீதை அறிஞ்சுக்கிட்டோம், என்ன எல்லாம் அறிஞ்சுக்கிட்டோம் நாம. இவர் அறிவுள்ளவர். இப்படி இருக்கிற சிலரை பேராசை ஊட்டி ஏன் கெடுக்கானண்டா, அந்த கல்வியை கொண்டு சத்தியத்தை உணர்ந்துருவார் இவர். அதனால உஸ்தாதி சொல்ற ஈனைக்கு எப்படி சத்தியத்தை உணர்த்தா கல்வி ஜன்னத்தில் சேர்த்து வைக்கா, ஜன்னத்துல அதை என்ன அவளை சேர்க்காது. அதனால ஏன் அனுபவத்தில் பெற்றுக்கொள்ளு தம்பியங்க. அப்ப நீ கல்வியை கொண்டு அந்த சத்தியத்தை அனுபவத்தில உணர்ந்து கொள்ளு, பெற்றுக்கொள்ளுங்க. இப்படி அனுபவத்தில பெற்றுக்கொண்டவரை பெற்றுக்கொள்றவரை பேராசை கூட்டிட்டு போமா? அப்ப அறிவுள்ள சிலரை பேராசையை கொண்டுட்டு போறானுங்கிறது சரியா? ஒஸ்தாதிட மாணவர்களுக்குள்ள வருமா, இல்ல டாக்டருக்கு இன்ஜினியருக்கு படிச்ச எல்லாரையும் சேர்க்கிறையா? அறிவுள்ளவங்க டாக்டருக்கு இன்ஜினியருக்கு அவங்க என்னத்தை படிச்சிருந்தாலும் அவங்க தௌஹீது விஷயத்தில, கொள்கை விஷயத்தில, கலிமா விஷயத்தில அறியாத மக்கள். அவங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். அவளை பத்தி நம்ம இனி ஒன்றும் செய்யல. அவங்க உலக கல்வியில என்ன பெரிய பட்டத்தை பெற்றிருந்தாலும் சரி, ஒஸ்தாது சென்ன அறியாத மக்கள்ல அவர் ஒருத்தர். அறிவுள்ள சிலர் என்று சொன்ன யார ஒஸ்தாது? ஒஸ்தாது தந்த கல்விய, ஒஸ்தாது காட்டி தந்த கலிமாவை, ஒஸ்தாது தந்த கொள்கைய, ஒஸ்தாது தந்த வழிய அறிஞ்சவங்களைத்தானே சுட்டப்படும். அப்ப அந்த சிலர் யாரு?
மாணவர்கள்.
அப்ப பேராசையை ஊட்டி இன்றைக்கு அவளை கெடுத்துட்டு இருக்கானா இல்லையா? அப்ப அவங்க கெடுபட்டு இருக்காளா இல்லையா? அப்ப குருட்டு சைத்தான் அவங்களை இருட்டுல வீழ்த்தி சரியா தன்னை உணர்ற நிலையை காட்டாம அவளையும் குருடு பத்த வைக்கானா இல்லையா? அவங்களும் குருடர்களா இல்லையா? அப்ப கொள்கை நோக்க கண்டறிய வேண்டி இருக்கு. தெளிவா இருக்கா?
உண்மையான செய்தி தான் அது, தெளிவா தான் இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். இது நான் செல்லல, ஒஸ்தாது பாடல்ல விளங்கப்படுத்தியிருக்கிறத உங்களுக்கு விளங்கப்படுத்தி தந்திருக்கேன். நீங்க அப்படி கோவிக்கிறேன்னா ஒஸ்தாது தான் கோவிக்கும். ஏன் ஒஸ்தாது இப்படி பாட்டலி நீங்க இல்ல அவளோட இறக்கப்படுறீங்களா அவளோட இறக்கப்படும்.
பாட்டை இன்னும் இப்படி வெளியிருக்கிற பாட்டை நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க, அறிஞ்சு வச்சு அப்படியே வச்சு போட்டு நீங்க பேராசையில ஊறிட்டு கிடக்குறீங்க. அறியாத மக்களை கெடுக்கிற விஷயம் ஓகே, அவ அறியாத மக்கள், அவன் கெடுக்கான்னு அவங்களுக்கு விளங்காது. நீங்க அறிவுள்ள மக்கள் தானே, உங்களுக்கு பேராசையை ஊட்டி அவன் கெடுக்கான்னு ஏன் உங்களுக்கு விளங்குதில்லை? குருடு பத்திரிக்கை, குருட்டுத்தன்மை, இருள வீழ்த்தி என்ன செய்யறான்? அவன் கொள்கையில அவன் ஜெயிச்சிட்டு இருக்கான். உங்களை உன்னை உனக்குணர்த்தேண்டா உங்களை நீங்க உணர்றதுக்கு, உங்களோட நிலையை அறியறதுக்கு ஊடகமா தந்தவனே நீங்க என்ன செய்யறீங்க? அவன் சொல்ற மனோ இச்சைக்கு, அவன் சொல்ற முறைக்கு அந்த பேராசையில உங்களை கொண்டு போறான். அதை எப்படி சொல்றாங்க? உனக்கு உதவியா தந்த ஊடகத்தை உன் எதிரி பயன்படுத்தி
உளநோயை ஊட்டி விட்டார்.
அப்படி உளநோயில ஊட்டப்பட்டிருக்கிறது எந்த மக்கள் என்று செல்லுங்க. அப்ப இப்ப நான் சொல்ற பாட்டின் பிரகாரம், நான் சொல்ற விளக்கத்தின் பிரகாரம்,
இந்த கல்வி எடுத்தவங்க
அவர்களுக்குத்தான் தன்னை உணரணும் அறியணும் என்ற அறிவு இருக்கி அல்லாமல் இந்த சாதாரண மக்களுக்கிட்ட இல்லாத இருக்கா? அப்ப ஈனைக்கு என்ன அடுத்த கட்டம் செய்ய வேண்டியிருக்கு அதையும் சொல்றாங்க. உன்னறிவை பயன்படுத்தி ஊடகத்தை புரிந்து கொள்ளணும். இவ்வளவுதான். அப்ப தன்னை நோக்கணும், தன்னிலே சிந்திக்கணும், நான் யார் என்று என்ன செய்யணும், நான் ஞாபகப்படுத்தணும், திக்ர் செய்யணும். அப்ப அறிவை பயன்படுத்தி அந்த ஊடகத்தை புரிந்து கொண்டால் உயர்நிலையின் ஊடகமே மலக்காணி. சரி, அல்ஹம்துலில்லாஹ். டைம், நம்மளோட டைம் கொஞ்சம் தாண்டி போகுது, இதுக்கு மேல அப்ப இதோட வைக்கிறேன். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.